Audio Jungle.
Hi guys, welcome to Muppadai Training Academy. So SSC GD காவலர் தேர்வுக்கான புதிய புத்தகங்கள் வந்து எங்கள் அகாடமி சார்பில் ஆல்ரெடி சொல்லியிருந்தோம். 4 புக்ஸ் இருந்தது. ஸோ இப்போ இந்த 4 புக்ஸோட சேர்த்து ஃபிஃப்த் புக்காக வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர்ஸோட சேர்த்து ஒரு புக்கு வரப்போகுது. ஸோ 5 புக்குகள் சேர்ந்த கோம்போ பேக் வந்து பார்த்தீங்கன்னா 1500. ஆல்ரெடி நிறைய பேர் இந்த 4 புக்கை வாங்கியிருப்பீங்க SSC GDக்காக. ஸோ இந்த 4 புக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு general English, reasoning, arithmetic and general awareness 4 book இருந்தது. ஸோ இதோடைய கண்டினியூஷனாக வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர்ஸ் வந்து ஃபுல்லாக இருக்கும். ஸோ அது மட்டுமே இது 4 புக்கு வாங்குனீங்கன்னா 900 ருபீஸ் வாங்கியிருப்பீங்க. ஸோ இந்த புக் வந்து பார்த்தீங்கன்னா இது 600 ருபீஸ் தனியாக வாங்கலாம். ஸோ மொத்தமாக வாங்கும்போது 1500 ருபீஸ் ஃப்ரீ ஹோம் டெலிவரி இருக்கு. Okay, previous year question papers மட்டும் கிடைக்குமானா SSC GDக்கான previous year question paper set மொத்தம் 37 செட் ஆஃப் கொஸ்டின் பேப்பர்ஸ் இருக்கு. ஸோ அதனுடைய பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 600. இதுல வந்து கிளியர் எக்ஸ்பிளனேஷனோட, அதாவது வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் அதற்கான எக்ஸ்பிளனேஷன்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ எப்படி இருக்கும் அப்படின்றத நீங்க பார்த்தீங்கன்னா இங்க வந்து பார்க்கலாம். ஸோ இண்டெக்ஸ்லேயே நான் காமிக்கிறேன். ஃபர்ஸ்ட் இதுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர்ஸ்க்கான செட் எத்தனை இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டோட்டலா SSC GD previous year question paper வந்து போன வருஷம் நடந்தது எல்லாமே கொடுத்துருக்காங்க. டோட்டலா வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டோட்டலா 400 and something pages இருக்கும். 483 பேஜஸ் இருக்கு. 37 செட்டா 507 பக்கம் இருக்கும் மொத்தம். So 37 set of question paper. So ஒரு ஒரு ஷிஃப்ட்லயும் நடந்த, அதாவது SSC GD எத்தனை ஷிஃப்ட் எக்ஸாம் நடந்துச்சோ எல்லா ஷிஃப்ட்லயும் நடந்த கொஸ்டின் பேப்பர்ஸ் வித் கிளியர் எக்ஸ்பிளனேஷனோட கொடுத்துருப்பாங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா நீங்க கொஸ்டின் பேப்பர் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். இங்க வந்து பாருங்க, ஃபர்ஸ்ட் செட்ல ரீசனிங் கொஸ்டின் பேப்பர்ஸ் இருக்கு. ஸோ ரீசனிங் கொஸ்டின் அதுக்கான எக்ஸ்பிளனேஷன் கீழவே எக்ஸ்பிளனேஷன் எப்படி சால்வ் பண்ணிருக்காங்க அப்படின்றத கொடுத்துருப்போம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு ஒரு படத்துக்கு கீழேயுமே அதுக்கான எக்ஸ்பிளனேஷன் ஏன் வந்துச்சு, எதுக்கு வந்துச்சு. ஸோ இதே மாதிரி டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா ரீசனிங் முடிஞ்சிச்சுங்களா. ஸோ ரீசனிங் செக்ஷனுக்கு அடுத்தது ஒரு ஒரு கொஸ்டின் பேப்பரும் சால்வ் பண்ணிருப்பாங்க. அதுக்கு அடுத்தது ஜெனரல் நாலேஜ். ஜெனரல் நாலேஜ்ல ஏன் என்ன ஆன்சர் அது படிக்கிறதுக்கு உங்களுக்கு வசதியா இருக்கும். அதே மாதிரி இங்கிலீஷ் அடுத்தது சால்வ் பண்ணிருப்பாங்க. மேக்ஸ், மேத்தமெட்டிக்ஸ்லாம் கிளியர் எக்ஸ்பிளனேஷனோட கொடுத்துருப்பாங்க. எல்லாத்துக்குமே மேக்ஸ் வந்து கொஸ்டின் ஸ்டார்ட் ஆச்சுனாலே அந்த ப்ராப்ளமை சால்வ் பண்ணி உங்களுக்கு எக்ஸ்பிளனேஷன்ஸ் கண்டிப்பா கொடுத்துருப்பாங்க, என்ன ஏன் ஆன்சர்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா இங்கிலீஷ்க்கும் கரெக்டாக எக்ஸ்பிளனேஷன்ஸ் கொடுத்து உங்களுக்கு முடிச்சிருப்பாங்க. ஓகேங்களா கைஸ்? ஸோ புக்கோட ரேட் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர்ஸ் மட்டும் தான் வேணும் அப்படின்றவங்க 600 கொடுத்து வாங்கிக்கலாம். ஸோ எனக்கு மொத்தமா 4-5 புக்குமே வேணுன்றவங்க வந்து 1500 கொடுத்து பண்ணிக்கலாம். ஸோ ஆர்டருக்கான நீங்க புக் ஆர்டர் பண்றதுக்கான டிஸ்கிரிப்ஷன் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல வச்சிருக்கோம். ஸோ நீங்க அந்த லிங்க்ல போய் கிளிக் பண்ணி உங்களுடைய புக் ஆர்டர் வந்து பிளேஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா கைஸ்? Thank you.